நீங்க படிச்சு முடிச்சுட்டு நல்ல ஜாப்க்கு போகணும்னு இருக்கீங்களா? இல்ல உங்க கேரியரை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணுமா? நீங்க எந்த குவாலிஃபிகேஷனா இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம ஜிடெக் அண்ணா நகர் மதுரையில இப்போ ஃப்ரீடம் ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. Software கோர்சஸ்ல C, C++, Java, advance Python with Django and MS Office. அப்புறம் அக்கவுண்டிங் கோர்சஸ்ல SAP, Tally, PowerBI, advance Excel. இது மட்டும் இல்லைங்க, மல்டிமீடியா அண்ட் அனிமேஷன் கோர்சஸ்ல PhotoShop, CorelDRAW and video editing. இந்த எல்லா கோர்சஸுமே நம்ம ஜிடெக் அண்ணா நகர்ல இண்டிபெண்டன்ஸ் டேக்காக நீங்க சேருற கோர்சஸ்க்கான ஃபுல் ஃபீஸ் பே பண்ணணும்னு தேவையில்லைங்க. அட ஆமாங்க, 77th independence டேக்கு 77% ஃபீஸ் மட்டும் பே பண்ணா போதுங்க. அண்ட் நம்ம சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே எல்லா கண்ட்ரீஸ்லயும் வேலிட்ங்க. இந்த ஆஃபர்ல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஃப்ரீயா சொல்லி தரோங்க. ஸோ கெரியரோட சேர்த்து கம்யூனிகேஷனும் டெவலப் பண்ணிக்கலாங்க. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இண்டிபெண்டன்ஸ் டேவை ஜிடெக்கோட சேர்ந்து ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணுங்க.